வணக்கம். இஸ்ரேல் யுத்தத்தினை பற்றியும் அதன் தாக்கத்தை பற்றியுமே இன்றைய பதிவினூடாக பார்க்க இருக்கிறோம். இஸ்ரேல் யுத்தத்துக்கு மத்தியில் அல்குஸ் படையணி தெற்கு இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவு காசா பகுதியில் இருந்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. தாக்குதல் தொடர்பில் குத்ஸ் படையணி டெலிகிராமில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அஸ்கலோன், இஸ்டரோட் மற்றும் காசா பகுதியை சுற்றியுள்ள குடியிருப்புகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு காரணமான ஈரானிய தளபதிகளுக்கு குறிவைத்துள்ளதாக பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய நிர்வாகத்தின் தாக்குதல் என்பது ஒரு பொறுப்பற்ற செயல் மற்றும் ஆபத்தான நடவடிக்கை என பிரித்தானிய பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதலுக்கு காரணமான ஈரானிய ராணுவம் மற்றும் படைகளின் தலைவர்கள் மீது தடை விதித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா தரப்பில் பதினாறு ராணுவ அதிகாரிகள் மீதும் இரண்டு நிறுவனங்கள் மீதும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த இரு நிறுவனங்களும் இஸ்ரேல் மீதான ட்ரோன் தாக்குதலுக்கு உதவியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. தனிப்பட்ட ஏழு பேர்கள் மற்றும் ஆறு நிறுவனங்கள் மீது தடை விதிக்கப்படலாம் என்றும் இவர்கள் ஈரானுக்கு உதவியதாகவும் பிரித்தானியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெயர் வெளியிடப்படும் நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்படுவதுடன் பயண தடையும் விதிக்கப்படுவதுடன் அந்த நிறுவனங்களின் சொத்துக்களும் முடக்கப்படும். ஏற்கனவே புரட்சிகர படை உட்பட ஈரான் மீது நானூறு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது கடந்த வார ஈரானின் நடவடிக்கைகளுக்கு எதிராக பிரித்தானியாவும் அமெரிக்காவும் இணைந்து நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. தற்போதைய தடையானது புரட்சிகர படை மற்றும் ஈரானிய ராணுவ தலைமையகத்துக்கும் பொருந்தும் என்று பிரித்தானியா அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் எந்த நேரத்திலும் மோதல் நிலைமை ஏற்படலாம் என்ற பரபரப்புக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள ஈரான் ஜனாதிபதியின் பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளிப்பதற்காக அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு மிக நெருக்கமான பாதுகாப்பை வழங்க உள்ளது. அத்துடன் ஏனைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ராணுவ கமாண்டோ படை உட்பட முப்படையினரும் வழங்க உள்ளனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அதன் பின்னர் உமா ஓயாவுக்கு அழைத்து செல்லப்படுவார். Colombo க்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கிடையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு சிலோன் தேயிலை ஏற்றுமதியை பாதிக்கும் என்று தொழில்துறை பங்குதாரர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக நாட்டின் தேயிலையில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான அளவு மத்திய கிழக்கு பகுதிக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதனால் இந்த மோதல் நிலை இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என தேயிலை ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். செங்கடல் தாக்குதலில் இருந்து உருவாகும் சிக்கல்கள் ஏற்கனவே நீண்ட விநியோக நேரம் மற்றும் அதிக சரக்கு செலவுடன் தொழில்துறை பாதித்திருந்தாலும் மற்றவர்களுடன் வான்வெளியை மூடுவது போன்ற புதிய சிக்கல்கள் மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவது, ஏற்றுமதி பொருளின் மாதிரிகளை அனுப்புவது மற்றும் ஓர்டர்களை பெறுவது என்பன கடினமாக்கப்படும். இது தேயிலையை நம்பியிருக்கும் மக்களின் விலைகள் மற்றும் உள்ளூர் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கலாம் என்று தேயிலை ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வளைகுடாவில் மோசமான நிலைமை உடனடியாக தேயிலை விலையில் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் பகிரங்கமாகவே அறிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கு முழுவதும் பதட்டம் பரவிக்கொண்டு இருக்கிறது. ஈரானுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு செல்வதற்கு இஸ்ரேலினால் முடியுமா? இஸ்ரேலுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்தில் ஈடுபடுவதற்கான வல்லமை ஈரானுக்கு இருக்கின்றதா? இஸ்ரேல் இந்த யுத்தத்தின் இடைநடுவே அணு ஆயுதத்தை பாவிக்குமா போன்ற பல கேள்விகளுக்கு விடையை இந்த யுத்தம் வழங்குமா? நன்றி.